Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
adani ஊழல் பண்ணியிருக்கிறதாக சொல்லி அமெரிக்க நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். adani அவர் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல ஊழல் செஞ்சிருக்கிறதா சொல்லி அமெரிக்க நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து பிடிவாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. எதுக்காக பிடிவாரண்ட் போட்டிருக்காங்க? அப்படி என்னதான் அவர் ஊழல் செஞ்சாரு?
adani நிறுவனத்தின் மீது ரெண்டு வகையான சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று கிரிமினல் சார்ஜஸ், இன்னொன்று சிவில் சார்ஜஸ். America வுடைய New York, eastern New York district அந்த நிர்வாகமும், அதற்கப்புறம் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் வந்து இந்தியாவில் எப்படி செபியோ ஸ்டாக் மார்க்கெட்டை ரெகுலேட் பண்ணக்கூடிய நிறுவனம் இல்லையா, அது போன்று செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் வந்து அமெரிக்க ஸ்டாக் மார்க்கெட்டை ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
அவங்க எதுக்கு adani மேல சார்ஜஸ் பண்ணிருக்காங்க? அது என்ன, அது அது என்ன மேட்டர்? அது
adani கிரீன் அந்த நிறுவனத்தின் மீது தான் இந்த சார்ஜஸ் பிரைமர்லி. adani கிரீன் என்ன செய்கிறாங்கன்னா சோலார் எனர்ஜி உட்பட ரினியூவபிள் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்தியா முழுவதும் பல்வேறு ப்ராஜெக்ட்ஸ் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது, அதை தயாரித்து அதை வித்துருவது, இதுதான் அவங்க வேலை. இதில் இந்திய நிறுவனம் ஒன்று இருக்குது, இந்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய நிறுவனம் Solar Energy Corporation of India. இது ரினியூவபிள் எனர்ஜி அமைச்சரகத்துக்கு கீழே வருது. இந்த நிறுவனத்துடைய வேலை என்னன்னா இந்தியாவில் சோலார் எனர்ஜியுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்துவது. ப்ரொடியூசர்கிட்ட, adani போன்ற தனியார்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சோலார் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அதற்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோம், ஸ்கீம்ஸ் தாரோம் அப்படின்னு சொல்றது அப்படின்னு சொல்றது.
நாங்க வந்து வாங்கிக்கிறோம். ஓகே.
அதே போன்று தமிழ்நாடு அரசு போன்ற, சத்தீஸ்கர் அரசு போன்ற இண்டிவிஜுவல் பையர்ஸ், தனிநபர்களுக்கும் மானியம் தராங்க
ஏன்னா மாஸ் வேல்யூவான கரண்ட்டை வந்து ஸ்டேட்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும்.
இருக்காங்க.
ஸோ ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட் எல்லாமே வாங்க.
ஸோ பர்ச்சேஸ் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, இன்னொன்று நாங்கள் சேல் பண்ணுறோம், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வேலை தான் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் செய்யக்கூடிய வேலை. இப்போ adani கிரீன் என்ன செய்யுதுன்னா சோலார் எனர்ஜி கார்பரேஷனோட பேசி ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருந்தாங்க.
சரி, இது இந்தியாக்குள்ள தானே நடக்குது. India government, India state government, அதுக்கப்புறம் இந்திய நிறுவனம், இப்படிதானே இருக்கு. இதுல அமெரிக்கா கோர்ட் வந்து பிடிவாரண்ட் போடுறதுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்கு என்ன வந்தது?
இதில் என்னன்னா, இதில் இன்னொரு நிறுவனம் இன்வால்வ் ஆயிருக்கு, அசூர் பவர். அதற்கப்புறம் adani வாங்குற லோன்ஸு, adani இஷ்யூ பண்ண பாண்டு, இதெல்லாம் இருக்கு. இப்போ adani என்ன செய்கிறாங்கன்னா இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷனோட சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறான். அவன் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் அதானிக்கு வந்து அக்ரிமெண்ட் போடுறான், நீ வந்து எனக்கு எட்டு ஜிகா வாட் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி கொடுன்னு பண்ணி கொடுக்குறான்னா, அதுக்கப்புறம் இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் என்ன பண்ணுறான்னா ஆந்திர பிரதேச மாநில அரசு, சத்தீஸ்கர் மாநில அரசு, இந்த மாதிரி மாநில அரசுகளோட போய் நீ வந்து நான் உனக்கு இவ்வளோ நான் இவ்வளோ வச்சிருக்கிறேன், நீ பர்ச்சேஸ் பண்ணுன்னு சொல்கிறான்.
ஓகே, பர்ச்சேஸ் பண்ணு.
அப்போ adani ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த சோலார் எனர்ஜியை இந்த மாநில அரசுகள் பர்ச்சேஸ் பண்ணி நம்மை போன்ற மக்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதுல அதானிக்கு தான் லாபம், ஏன்னா அவன் வைக்கிறது விலை. இப்போ இந்த டிரான்சாக்ஷனை நடக்கணும் இல்லையா, ஆந்திர அரசுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி வந்து அதானி லஞ்சம் தந்திருக்காப்புல.
எதுக்கு?
எதுக்காகன்னா அதானி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற எலக்ட்ரிசிட்டியை விலைக்கு வாங்குவதற்கு ஆந்திர அரசு ஒத்துக்கிட்டு இருக்கு.
ஆனா இப்போ வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து சொல்லிரும் இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க, ஆஹ் அதானி கிட்ட இருந்து இவங்க வாங்குவாங்க, அதுக்கப்புறமா வந்து ஸ்டேட்ஸ்க்குலாம் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க ஏற்கனவே நீங்க சொன்னீங்க இல்லையா? நீ ப்ரொடியூஸ் பண்ணி நீ பர்ச்சேஸ் பண்ணுன்னு சொல்லி இடையில இருந்து சென்ட்ரல் யூனியன் கவர்மெண்ட் வந்து சொல்லும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது எதுக்கு டைரக்டா வந்து ஆந்திரா அரசு கிட்ட போய் அதானி கேட்க போறாரு?
ரேட்டு எந்த ரேட்டுக்கு வாங்குறது இருக்கு இல்லையா? கூடுதல் ரேட்டுக்கு வாங்கினா அதானிக்கு கூடுதல் லாபம்.
ம்.
அப்போ வந்து அதானிட்ட வாங்குறதா இன்னொரு ஆள்கிட்ட வாங்குறதா எந்த ரேட்டுக்கு வாங்குறது இதெல்லாம் இருக்குது. இதுல அசூர் பவர் வேற சொன்னோம் இல்லையா, அதனாலதான் வந்து America வும் இன்வால்வ் ஆயிருக்கு.
ஆமா.
அசூர் பவர் மொரீசியஸ்ல என்கார்பரேட் ஆயிருக்கிற ஒரு நிறுவனத்துடைய துணை நிறுவனம். இந்த அசூர் பவர்ல சிபிஓபின்னு ஒரு Canadian based institution, financial institution invest பண்ணிருக்கு. அந்த இன்ஸ்டிடியூஷன் அதானி பவர்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க சேர்ந்து சிபிக்யூபியும் அதானியும் சேர்ந்து லோன் வாங்குறாங்க. இந்த ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்றோம், இங்க வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வாங்கிட்டோம், இந்த ப்ராஜெக்டை பில்டு பண்றதுக்கு நிறுவனங்களை கட்டமைப்பதற்கு எங்களுக்கு லோன் வேணும், பணம் வேணும்னு அமெரிக்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டில் பணம் வசூல் பண்றாங்க, பாண்டு இஷ்யூ பண்றாங்க, லோன் சிண்டிகேட் லோன் வாங்குறாங்க.
ஓகே.
அப்ப இதெல்லாம் அந்த பாண்டு இஷ்யூ பண்றாங்கன்னா அந்த பாண்டை வந்து யார் வாங்குவான்னா அமெரிக்க குடிமக்கள், அமெரிக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் வாங்குவாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதனால நீங்க வந்து அமெரிக்க மக்கள்கிட்ட அமெரிக்க அரசு சட்டங்களை நீ பின்பற்றல, இந்த பாண்டு வாங்கும்போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பாண்டு, அந்த பெரிய குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க, பெரும் பெரு நிறுவனங்கள் வாங்கக்கூடிய பாண்டு.
ம்.
இப்போ சாதாரண ஆட்களும் ஃபிக்ஸ்ட் இன்கம் பாண்டு வாங்கலாம். செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் கீழே வரக்கூடிய ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஏ இது வந்து பெரிய நிறுவனங்கள் மட்டும்தான் அந்த பாண்டு வாங்க முடியும். பெரிய நிறுவனங்கள் அந்த பாண்டு வாங்குதுன்னா அதானி போன்ற நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். இந்த பாண்டை வந்து அதானி நிறுவனம் இஷ்யூ பண்ணும்போது செக்கு செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் போட்டிருக்கிற விதிமுறைகளை ஃபாலோ பண்ணல, அதுதான் வந்து செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் சொல்ற சார்ஜஸ்.
ஓகே. இப்போ வந்து சா இப்போ நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கொடுத்திருக்கிற அந்த சார்ஜஸ்ல நிறைய வந்து கோட் வேர்ட்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க இல்லையா? அது என்ன கோட் வேர்டு? அதே மாதிரி அதானி தரப்புல இருந்து அதானியோட உறவினர்களே வந்து இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த சார்ஜஸ்லயே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அது என்னது அது?
ஸோ அப்போ இவர் அதானி என்ன செய்யறாருன்னா இந்தியாவில் உள்ள மாநில அரசுகளோடு மாநில அரசு அதிகாரிகளோடு போய் பேசுறாரு. நான் உனக்கு லஞ்சம் தாரேன், நீ வந்து என்னுடைய நிறுவனத்துடைய எலக்ட்ரிசிட்டியை வாங்கிக்கோன்னு. இந்த டிரான்சாக்ஷன், இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. அதே மாதிரி அந்த சிபியு கிபி இருக்கு இல்லையா, அவங்க அதிகாரிகளும் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. அந்த நிறுவனத்துடைய சிஇஓ, டைரக்டர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. அப்போ இவங்க எட்டு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டுறாங்க. அதானி, அதானுடைய அண்ணன் மகன் அது Sagar Adani, Adani green நிறுவனத்தோட சிஇஓ வினீத், அதற்கப்புறம் அந்த சிபிக்யூபி அசூர் பவர் அவங்களுடைய நிறுவனம் நிறுவன அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு பேர் பேசுறாங்க.
Sagar Adani. ம்.
பேசும்போது அதானியை வந்து இப்படி நியூமரோ ஒன் அப்படின்னு கோட் வேர்டு வச்சு, the big man அப்படின்னு கோட் வேர்டு வச்சு கூப்பிடுறது. இந்த இவங்க எட்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க எட்டு பேர் மீட் பண்ணி பேசுறாங்க, நேர்லேயும் மீட் பண்ணி பேசுறாங்க, டெலிஃபோன்ல பேசுறாங்க, இமெயில் அனுப்புறாங்க. இப்படி பேசும்போதெல்லாம் வந்து கோட் வேர்டு யூஸ் பண்றாங்க. அதானியை வந்து நியூமரோ ஒன் the big man அப்படின்னு, இந்த வினித்தை வந்து நியூமரோ ஒன் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் கோட் வேர்டு பயன்படுத்தி பேசுறாங்க. அவங்க வந்து எக்ஸல் ஷீட்ல போட்டு பவர் பாயிண்ட்ல போட்டு ட்ராக் பண்றாங்க, யாருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்தோம், ஒரு மெகா அனலிசிஸ், எப்படி லஞ்சம் கொடுத்தால் நமக்கு லாபம் அதிகமா இருக்கும், ஒரு மெகாவாட்டுக்கு எவ்வளவு லஞ்சம்.
ஓ! லஞ்சம் குடுக்கறதுக்கே அனாலிசிஸ். ம்.
நீங்க வந்து இப்போ ஆந்திர அரசுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி, ஆந்திர அரசுக்குன்னா ஆந்திர அரசு அதிகாரிகளுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி லஞ்சம் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து மெகாவாட்டு, ஒரு மெகாவாட்டுக்கு எவ்வளவு லஞ்சம்னு கால்குலேட் பண்றாங்க. எப்படி கொடு, அதுக்கப்புறம் அந்த லஞ்சத்தை நல்ல பணமா எப்படி மாத்தலாம். இந்த அசூர் பவரும் சேர்ந்து லஞ்சம் கொடுக்குறான். அசூர் பவரும் adani கிரீன் போன்று எலக்ட்ரிசிட்டியை சோலார் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ற நிறுவனம் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் லஞ்சம் கொடுக்குறாங்க. மூணுல ரெண்டு மடங்கு வந்து அதானி கொடுக்குறான், மூணுல ஒரு மடங்கு அசூர் பவர் கொடுக்குறாங்க.
ஓகே.
அந்த மூணுல ஒரு மடங்கு அசூர் பவர் கொடுக்க வேண்டிய லஞ்சம் இருக்கு இல்லையா, அதே அதானி கொடுத்துருதான். ஆனா அதானிக்கு அசூர் பவர் திருப்பி கொடுக்கணும். அதை எப்படி வாங்குறது? டெவலப்மெண்ட் ஃபீன்னு பேர் போட்டு வாங்கலாமா, அல்லது அச அசூர் பவரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பை ப்ராஜெக்ட் பண்ணலாமா? இதையெல்லாம் தான் அனலிசிஸ் பண்றாங்க. அந்த அனலிசிஸ் தான் ரூபேஷ் குப்தாங்கிறவர் பண்றாரு. அவர் வந்து அதை வந்து எக்ஸல் சீட்டு போட்டு பவர் பாயிண்ட் போட்டு ஒரு பெரிய அனாலிசிஸ் போடுறாரு. அந்த டாக்குமெண்ட்லாம்
எவ்ளோ எவ்ளோ அனாலிசிஸ் பண்ணாலும் America கவர்ன்மெண்ட் வேற ஒரு அனாலிசிஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிருக்கு.
அவங்க ரெண்டு வருஷமா பார்த்துட்டாங்க.
ம்.
பார்த்து நம்ம இவர் அதானி அண்ணன் மகன் சாகர் அதானி அவரு அங்க போகும்போது அவரை எப் மூணுல
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் போகும்போது அங்க America கவர்மெண்ட் விசாரிக்குது இல்லையா?
பிடிச்சிருச்சு. அவர் அங்க பிடிச்சி சம்மன் பண்ணி விசாரிக்குது. விசாரிச்சு அவருடைய எலக்ட்ரானிக் டிவைஸ்ல இருந்து எல்லாத்தையுமே சோதனை போடுது. இந்த மாதிரி வந்து ரெண்டு வருஷமாகவே வந்து கிட்டத்தட்ட இருபது மாசமாகவே வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா டாக்குமெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு வருஷமா நடந்து தான் இன்னைக்கு வந்து ஃபைனலா
சோ இந்த மாதிரி விசாரணை எல்லாம் நடக்குது, எங்க மேல வந்து சார்ஜஸ் எல்லாம் வைக்க போறாங்க அப்படிங்கறது தன்னோட இன்வெஸ்டர்ஸ்க்கு அவங்க வந்து சொல்லிக்கல.
சொல்லலை சொல்லலை சொல்லித்தான் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லித்தான் இன்வெஸ்டர்கிட்ட சொல்லித்தான் ஃபண்டு வாங்கணும்.
ம்.
அதெல்லாம் இவங்க சொல்லலை. அதுவும் ஒரு சார்ஜஸ். நீ வந்து உண்மையை மறைத்து விட்டாய், இன்வெஸ்டர்கிட்ட உண்மையை மறைத்து விட்டாய்ங்கிறது ஒரு சார்ஜஸ்.
ம்.
இன்னொன்று வந்து நீ இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து ஒரு ப்ராஜெக்டை வந்து வாங்கியிருக்கிறங்கிறது சார்ஜ். இதில் ஆந்திர அரசு தான், ஜெகன்மோகன் ரெட்டி அரசு தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி அந்த அரசுடைய நிர்வாகிகள் வாங்கியிருக்கிறாங்கிறது சார்ஜ்.
ம். ம். இப்போ அந்த சார்ஜஸ்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், சத்தீஸ்கர், ஆந்திரா, காஷ்மீர் யூனியன் டெரிட்டரியா இருக்கக்கூடிய காஷ்மீர், இது எல்லாமே அவங்க கோட் பண்ணிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆந்திரா அரசுக்கு மட்டும் ஆயிரத்தி எழுநூறு கோடி கிட்ட அவங்க வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறதா கோட் பண்ணவங்க மத்த மாநிலங்கள்லாம் வாங்கியிருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசுல இருந்து அமைச்சர் வந்து மறுத்திருக்காரு செந்தில் பாலாஜி வந்து, நான் எங்களுக்கும் அவருக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது, மூணு வருஷமா நாங்க அக்ரிமெண்ட்டே அதானி குழுமத்துக்கும் எங்களுக்கும் எந்தவித அக்ரிமெண்ட்டும் நடக்கலன்னு சொல்லியிருக்காரு. இதுல தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி ஏதாவது அவங்கள மென்ஷன் பண்ணியிருக்கா?
அந்த டாக்குமெண்ட்ல இருக்கு. டான்ஜெட்கோ போன்ற தமிழ்நாடு அரசுடைய டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இவங்க வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷனோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, பவர் சேல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு டாக்குமெண்ட்ல இருக்கு. ஆனா அது வந்து ஒரு வகை தான். நீங்க நேரடியாக அதானியோட அக்ரிமெண்ட் கிடையாது. அதானியோட யார் அக்ரிமெண்ட் போடுறான்னா சோலார் எனர்ஜி கார்பரேஷன் போடுறது power purchase agreement P P A. Tamil Nadu அரசு வந்து அல்லது டான்ஜெட்கோவோ இவங்க ஆந்திர அரசோ சத்தீஸ்கர் அரசோ போட்டிருக்கிறது வந்து பிஎஸ்ஏ, யாரோடனா சோலார் பவர் கார்பரேஷனோட தான் போடுறாங்க. இப்படி தான் போகுது. ஆனால் அதானி வந்து எதுக்கு வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் வந்து நான் நேரடியாக போறேன்னு சொல்லி நான் முடிச்சு கொடுக்குறேன், அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷனுடைய வேலையும் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்றாரு.
சுத்தி எதுக்கு போனோம், ஸ்ட்ரைட்டாவே பேசிடலாம்,
ஏன்னா அவர் தானே சோலார் எனர்ஜி கார்பரேஷனே, அவர் தான் சோலார் நண்பர்களுள்ளது, அவங்களுக்குள்ளதுதான்.
அவங்க நண்பர்து தானே,
அதனால நீ எதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நிறுவனம், நான் நேரடியாக பேசுறேன், பேசி முடிச்சோன்னே அவன் உங்ககிட்ட வருவான், ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் அப் போடுங்க, நான் வேலையை பார்த்துக்கிட்டேன்னு பேசியிருக்கிறார், வாங்கியிருக்காரு.
அப்படிதான் ஆந்திரா கவர்மெண்ட் கிட்ட வாங்கியிருக்காரு. சோ ஆந்திரா கவர்மெண்ட்டை தவிர்த்துட்டு மத்த கவர்மெண்ட் மேல அந்த பெரிய லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்ற அலிகேஷன் இல்ல அந்த சார்ஜஸ்ல
ஆ ஆமா, அப்படி வந்து நேரடியா இல்ல, இருக்கு, மொத்தமா கொடுத்தாங்கன்னு இருக்கு. மூணு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ஆந்திர மாநில அரசுக்கு அந்த அதிகாரிகளுக்கு, மிச்சம் இந்த இந்த அரசுகளுக்குன்னு இருக்கு. அதுல என்னைக்கு போய் சந்திச்சாங்க, எப்படி சந்திச்சாங்க, அந்த மாதிரியான டீட்டெயில் இல்லை.
டீடைல்ஸ்.
ஆந்திர ஆந்திரத்துக்கு மூணு முறை போயிருக்கிறாரு, அந்த டேட்டோடெல்லாம் போட்டிருக்காங்க. மூணு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு நாள் வந்து அதானியே போயிருக்கிறாருன்னு போட்டிருக்காங்க.
ஓகே,
அப்படி தமிழ்நாட்டுக்கோ சத்தீஸ்கருக்கோ மற்ற மாநிலங்களுக்கோ
America வோட கழுகு பார்வையில இருந்து யாருமே தப்ப முடியாது போல இருக்கே.
அவங்க என்ன இமெயில் அனுப்புனாங்க, இமெயில்ல என்ன வார்த்தை இருந்தது கேட்குறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எப்படி போகுது, இவனுக்கு எப்படி லஞ்சம் கொடுப்பது, நம்ம வந்து விசாரிக்கிறாங்க, எப்படி நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து பத்திரப்படுத்துவது, இதையெல்லாம் இமெயிலில் வந்து இவங்க பரிமாறிக்கிடுறாங்க, ஃபோனில் பேசிக்கிடுறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கேப்சர் பண்ணிட்டாங்க.
ராகுல் காந்தி அதானி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காரு. modi கவர்மெண்ட் அவரோட ஃப்ரெண்டை அரெஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லாட்டி அவரோட நெருக்கமான நண்பரான இப்ப புதுசா வந்திருக்கிறாரு ட்ரம்ப், அவருக்கு இசைந்து கொடுப்பாரா, என்ன நடக்கும்?
இது வந்து அதானிக்கும் modi க்கே வெளிச்சம். ஆனால் மக்களுக்கு தெரியும் அதானியும் modi யும் என்ன செய்வாங்கன்னு. அதானி சொல்கிறத தான் modi செய்வார், modi சொல்கிறத தான் அதானி செய்வார். ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று. இதெல்லாம் வந்து அப்படியே தொடச்சி போட்டு போயிடுவாங்கன்னு தான் நான் கணிக்கிறேன். ஆனால் ஒரு டவுட் என்னென்னா, இந்த முறை வந்திருக்கிறது வந்து ஓலை வந்திருக்கிறது வந்து மேலேருந்து, அதனால் மேலேருந்து வந்திருக்கிறதுனால அதுக்கு பயப்படலாம்
ஓ, அதாவது உள்ளூர் பஸ்ஸா வெளியூர் பஸ்ஸா அப்படிங்கிற டாஸ்க் வந்து இப்ப modi க்கு முன்னாடி இருக்கு.
இருக்கு.
modi வந்து எந்த பஸ்க்கு அடிபணிவாரு அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் இல்லையா? வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.